ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா மன மகிழ்ச்சியோடு உன்னோடு பேச வந்துள்ளேன். அம்மா உன்னை ஒவ்வொரு முறை காண வரும்பொழுதும் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒன்றை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று தான் உன் அம்மா வந்தேன். இன்றும் அப்படித்தான் உன் தாயானவள் வரா வாரத்தின் தொடக்க நாளில் என் குழந்தையை உற்சாகத்தோடு சந்திக்க வருகிறேன் என்றால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. அதற்கு ஏதோ ஒரு வழியை உன் அம்மா காண்பிக்கப் போகிறேன் என்கின்ற அர்த்தம்தான் நான் உன்னை அடிக்கடி காண வருகிறேன் என்பதற்காக அம்மாவை நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. அம்மா உன்னிடம் எதை சொல்ல முயற்சிக்கின்றேன், உன் வாழ்க்கையில் எதை மாற்ற முயற்சிக்கின்றேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் மாற்ற முயற்சிப்பதும் உன் வாழ்க்கையில் திருத்தங்களை கொண்டு வர முயற்சிப்பதும் உடனடியாக நடக்காமல் போனாலும் எல்லாம் உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து கொண்டிருப்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் நீ மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றாய். குடும்பத்தில் ஏகப்பட்ட சண்டை சச்சரவுகள், ஒருவருக்கொருவர் புரிதல் இன்மை, வீட்டில் ஓயாத சண்டை சச்சரவுகளாக இருந்து கொண்டிருக்கிறது. மனதிற்குள் நிம்மதி என்ற ஒன்று ஒரு நிமிடம் கூட இல்லை என்று என் குழந்தை வேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். சந்தோஷமாக இருக்கின்ற வேளை சில நேரங்கள் மட்டுமே. அந்த நேரத்தில் நம்மை விட புரிந்து கொண்டவர்கள் வாழ்க்கையில் யாராக இருக்க முடியும் என்று நினைத்து முடிகின்ற வேளையிலேயே மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று வந்துவிடுகிறது. ஒற்றுமை இல்லாமல் இருப்பதனால் வாழ்க்கை எனக்கு கசப்பாக மாறிவிடுகிறது என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வேதனைக்கு நல்லதொரு தீர்வை தான் உன் வராகி அம்மா இன்று கொண்டு வந்துள்ளேன். என் குழந்தையே, நான் எத்தனையோ குழந்தைகளின் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்களை கொண்டு வந்துள்ளேன். அதுபோல உனக்கான நாளாக நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அம்மாவிடம் உனக்கு ஒரு விஷயம் வருகிறது என்றால் அது உனக்கான நாளாக இருந்தால் மட்டுமே உனக்கு கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எளிதில் எளிதில் யாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கிறது என்றால் நீ மிகப்பெரிய பாக்கியத்தையும் இந்த வராகியின் மனதில் மிகப்பெரிய இடத்தை நீ பெற்று இருக்கிறாய் என்பதை நீ மறந்து விடாதே. நீ நினைத்தது எல்லாம் உடனடியாக நடக்க வேண்டும் என்றால் அது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. இன்று நான் அதை உனக்கு நடத்தி தர வருகிறேன் என்றால் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றது.
குடும்பத்தில் இருக்கின்ற சண்டை சச்சரவுகள் நான் நீக்கி கொடுத்தாலே பாதி பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் இருந்து நீங்கி நீ சந்தோஷமான மனநிலைக்கு மீண்டும் வந்து விடுவாய். என் குழந்தை, ஒவ்வொரு முறையும் உன் வாழ்க்கையில் நான் கொடுக்கின்ற எல்லா விஷயங்களையும் நல்ல நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் தருவதற்காக மட்டுமே நீ மறந்து விடாதே. அம்மா சொல்வது போல இன்று இந்த பொருளை நீ உன் இல்லத்தின் வாசலில் உடைத்துவிடு. பிறகு பார் உன் இல்லத்தில் நடக்கின்ற மாற்றங்களை. என் அன்பு குழந்தையே, அந்த ஒரு பொருள் மட்டும் மாற்றத்தை தந்துவிடாது. உன் மனதில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், உன் குடும்பத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் எல்லாம் சேர்ந்து உனக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை முடிவிற்கு கொண்டு வந்து சேர்க்கும். என் அன்பு குழந்தையே, இத்தனை நாள் என் குழந்தை செய்ய இருக்கின்ற விஷயம் ஒன்று இருக்கிறது. என் குழந்தை நினைக்கின்றாய், இன்றாவது சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று. ஆனாலும் அதற்கான நாளாக ஒரு நாளும் இதுவரை அமைந்தது கிடையாது என்று நினைக்கின்றாய். தினம் தினம் நானும் அப்படித்தான் முடிவுகளை எடுக்கின்றேன். ஆனால் என்னவோ தெரியவில்லை, பிரச்சனைகள் இல்லாமல் ஒரு பொழுதும் நான் இருக்கவில்லை என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் வேதனைகளை எல்லாம் நான் இன்றோடு முடிவு கட்டுகிறேன். இன்றோடு உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பதற்கான தொடக்க புள்ளியை அம்மா வைத்து விடுகிறேன். என் குழந்தை என்னை நம்பி என்னை சரணடைந்து எந்நேரமும் இந்த தாயானவளை பார்த்து கொண்டே இருக்கின்றாய். உன்னுடைய கனிவான கண்கள், உன்னுடைய ஆறுதல் தேடுகின்ற அந்த கண்களுக்கு இந்த வராகியானவள் நிச்சயமாக மிக பெரிய ஆறுதலாக இருப்பேன் என்று நீ மறந்து விடாதே. அம்மாவின் அன்பினை முழுமையாக பெற்றுவிட்டானால் என்னவோ நீ இப்பொழுது நான் சொல்வதையெல்லாம் முழுமையாக கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அம்மா உனக்கு செய்கின்ற ஒரே ஒரு விஷயம் இது மட்டும்தான். நான் சொல்கின்ற இந்த பரிகாரத்தை உன் இல்லத்தில் செய்து பார், நம்பிக்கையோடு செய்து பார். உன் மனதில் நம்பிக்கை குறைவு என்ற ஒன்று ஒரு பொழுதும் ஏற்பட்டுவிடக்கூடாது. உன்னுடைய பூஜை அறையில் நன்றாக ஒரு தேங்காயை எடுத்து வைத்து அதற்கு நல்லபடியாக பூஜைகளை செய். நீ அதற்கு தனியாக செய்யாவிட்டாலும் உன்னுடைய பூஜை அறையில் செய்கின்ற பூஜையில் இந்த தேங்காயை வைத்து நீ நல்லபடியாக வணங்கி அத்தனை எடுக்க வேண்டும். எடுத்துவிட்டு அந்த தேங்காயை இரண்டாக உடைத்து உன்னுடைய இல்லத்தின் வாசலில் வைத்துவிடு. நிச்சயமாக உன் இல்லத்தில் இருக்கின்ற எல்லா தீய சக்திகளும் உங்களுக்குள் பிரச்சனைகள் ஏற்படுத்துகின்ற நேர்மறை எண்ணங்களும் அந்த தேங்காயை வாங்கி கொண்டு அதோடு சென்றுவிடும் என்று மறந்து விடாதே.
ஏனென்றால் தெய்வ சக்தி அதன் உள்ளே இருக்கிறது. நீ செய்கின்ற பூஜைகளில் அதற்கு தெய்வ சக்தி அதிகமாகி விடுகிறது. நீ என்ன நினைத்து பூஜை செய்கிறாயோ அது அப்படியே உள்வாங்கிக் கொள்கிறது. அந்த தேங்காய்க்கு அத்தனை சக்தி இருப்பதை மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, அதனுள் உள்வாங்கிக் கொண்டு அது உனக்கு அந்த விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறது. நீ அதனை கொண்டு உடைத்துவிட்டு உன் இல்லத்தில் வாசலில் வைத்து விட்ட பிறகு அது தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிக்கின்றது. அது தீய சக்திகளை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நல்ல சக்திகளை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நல்ல சக்திகளை மட்டுமே உன் இல்லத்தில் நிலைத்திருக்கச் செய்கிறது. உன் குடும்பத்தில் உள்ளவர்களின் மனதில் இருக்கின்ற எல்லா கெட்ட எண்ணங்களும் வெளியே தள்ளி நல்ல எண்ணங்களை புகுத்தி குடும்பம் என்றால் எப்படி இருக்க வேண்டும், சந்தோஷம் எப்படி இருக்க வேண்டும் என்று எல்லோர் மனதிலும் ஆணித்தரமாக அதனை பதிய வைக்கிறது. இது ஒன்று போதாதா? உன் குடும்பத்தில் இருக்கின்ற இன்று இருக்கின்ற சூழ்நிலை மாறி நல்ல நிலைக்கு திரும்பிவிடும் என்ற நம்பிக்கை உனக்கு ஏற்படுவதற்கு இந்த நிலை உனக்கு உருவாகி கொடுப்பதற்காகத்தானே அம்மா இத்தனை நாட்களாக காத்து கொண்டிருந்தேன். நானும் வேறு ஏதோ சில விஷயங்களை செய்து பார்த்து உனக்கு அது சரியாகிவிடும் என்று நினைக்கின்ற வேளையில் மேலும் மேலும் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டு இருந்ததனால் இப்பொழுது உனக்கு இறுதி கட்டமாக இந்த பரிகாரத்தை கொண்டு வந்துள்ளேன். நிச்சயமாக இதை நீ செய்து பார். இதற்கு பிறகு ஏற்படுகின்ற மாற்றங்களையும் சொல்கின்றேன் கேள். அந்த தேங்காயை நீ மாலை வரை அப்படியே வைத்திருக்க வேண்டும். நீ வைத்திருந்தால் அந்த தேங்காயை பார்த்தாலே உனக்கு அதில் மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். அந்த தேங்காய் பிசு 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 பிசுப்பு கருப்பு நிறத்தில் மாறி இருக்கும். அப்படி மாறி இருக்கிறது என்றால் உன் இல்லத்தில் நடந்த இத்தனை பிரச்சனைகளும் அந்த தீய எண்ணங்களும் தீய சக்திகளும் தான் காரணம் என்று நீயே புரிந்து கொள்வாய். என் குழந்தை அப்படி மாறியவுடன் அதை எடுத்து கால்படாத இடத்தில் நீ தூக்கி எறிந்துவிடு. அதை வைத்து நீ எதையும் செய்யக்கூடாது. அம்மா உனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் நிச்சயமாக பலனளிக்கும். என் குழந்தைகள் நிறைய பேர் இதை செய்து வாழ்க்கையில் நிறைய பலன் கண்டுள்ளார்கள். என்னிடம் இன்னும் நன்றிகள் கொண்டு இருக்கிறார்கள். அதனால் நீ மறுக்காமல் ஒரு முறை இதை செய்து பார். உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கண்டு உன் சந்தோஷத்தை காண நான் ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றேன். என் பாதையிலேயே நீ விழுந்து கிடக்கின்றாய். அம்மாவின் பாதத்திலேயே நீ சரணடைந்து கிடக்கின்றாய். அம்மாவின் பாதத்தில் உன் கண்ணீரை நீ சமர்ப்பித்துக் கொண்டிருக்கின்றாய். அம்மா உனக்காக தருவாள் என்று நீ நம்புவதை விட நான் நிச்சயமாக உனக்கு கொடுத்தே தீருவேன் என்ற நம்பிக்கை எனக்குள் அதிகமாக இருக்கிறது. அதனால் இந்த மாதம் முடிவதற்குள் நீ உன் விருப்பத்தை என்னிடம் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக நீ இத்தனை நாள் செய்த பூஜைகளும் வீண் போகவில்லை என்று தான் அம்மா உன்னிடம் உணர்த்த முயற்சிக்கின்றேன். நம்பிக்கையோடு இருந்தால் எதையும் நீ சாதிக்கலாம் என்று உன் அம்மா நான் ஆணித்தரமாக உன்னிடம் கூறிக்கொண்டு இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நீ செய்த எல்லா பூஜைகளும் கண்டிப்பாக பலனுண்டு. என்னுடைய வரம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.